தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு குவியும் பாராட்டுக்கள். சீமானுக்கு குவியும் பாராட்டுக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தந்தை பெரியார் குறித்து கருத்துக்களை தெரிவித்தார். பெரியார் கூறிய கருத்துக்களை அவர் தொகுத்து கூறினார். ஆனால் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஒன்று சேர்ந்து சீமானை தரக்குறைவாக விமர்சிக்க ஆரம்பித்தன. அவருடைய வீட்டை முற்றுகையிட்டன. அவருடைய படத்தை செருப்பால் அடிக்க ஆரம்பித்தன. அவருடைய உருவ பொம்மையை எரிக்க ஆரம்பித்தனர். இந்த சூழ்நிலையில் சீமானுக்கு ஒரு பிரபல தலைவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஆம், ஆடிட்டர் குருமூர்த்தி, துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் துக்ளக் இதழின் 55வது ஆண்டு விழாவில் அவர் சீமானுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரை அரசியலில் தைரியமாக எதிர்த்து கருத்து கூறியுள்ள சீமானை பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரை எதிர்த்து கருத்துக்கள் கூறுவது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று அவர் தெரிவித்துள்ளார். சீமானுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் பல தலைவர்கள் சீமானை பாராட்டி பேசியுள்ளனர். தந்தை பெரியார் கூறிய உண்மையை எடுத்து கூறிய பிரதிபலித்த சீமானுக்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளனர். சீமானுக்கு பல அரசியல் தலைவர்கள் பாராட்டு தெரிவிக்க ஆரம்பித்துள்ளனர்.